என்ன நடக்குது பாசிங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த Ayyanar Thunai சீரியலில் அந்த பொண்ணோட ம மனசை புரிஞ்சிக்காம போ கல்யாணம் வந்து இன்னும் நடக்கவே இல்லை, வெறும் என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கே அந்த மாப்பிள்ளை சைடே வந்து டக்குன்னு ஜம்ப் அடிக்கிற பெண்ணோட வீட்கள் வீட்டு ஆட்கள், அதனால அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படுது அப்படிங்கிறதெல்லாம் அழகாகவே காமிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. பாசம் அப்படிங்கிறனா போட்டு நய நய நயன் நச்சரிக்கிறதான் பாசம்னு நினைக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க. என் ஃபோன் எடுக்காமல் கோவமாக வச்சுட்டா அதனால் ராத்திரி ஃபுல்லாக தூங்காமல் நான் நூற்றி முப்பத்தெட்டு தடவை கால் பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து டார்ச்சர் தான். அதை தான் தெளிவாகவே இன்றைக்கி வந்து நிலாவும் சொல்கிறாங்க. ஆனால் வந்து இந்த சூர்யா வந்து அப்படியே வச்சு ஒரு ட்ராமா பண்ணி இப்படி பண்ணிட்டா, இப்படி ஃபோன் எடுக்கல, அதனால் எனக்கு எவ்வளோ கோவமாயிடுச்சு தெரியுமா, நைட்டெல்லாம் நான் தூங்கலை தெரியுமா அப்படின்னா இவன் சைக்கோ, சரியான சைக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பலார்னு விட்டுறாங்க. முதல்ல அதுக்கு முன்னாடி வேறு சாப்பிட மாட்டேன்னு சொல்லி ட்ராமாலாம் பண்ணிட்டு நேராக கிளம்பி மேலே போனார் வேறு அவர். மேலே போனதுக்கப்புறமா தான் இந்த கூத்தெல்லாம் நடந்து கடைசியில் வந்து பலார்னு வந்து அவங்க அப்பா அடிச்சிட்டாரு நிலாவை. நிலா அப்படியே அதிர்ச்சியாகி நிற்க உடனே நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம், நீங்கள் பெரியவங்கள்ட்ட எதுவும் கொண்டு போயிடாதீங்க, இவளை இப்படி வளர்த்ததுக்கு நாங்கள் இப்படி மன்னிப்பு கேட்குறோம்னு மன்னிப்பெல்லாம் கேட்க இன்னுமே நிலாவுக்கு கடுப்பாகுது. கீழே போயிட்டு கடைசியில் தாஸில் ஆரம்பித்து அவங்க அம்மாலேருந்து எல்லாரும் மன்னிப்பு கேட்டு, ச்சே பாருடி நீ இவ்வளோ தூரம் வந்து மோசமாக நடந்துக்கிட்டாலும் அவள் வருத்தப்பட்டிருப்பாளோங்கிறதுக்காக தான் நான் கால் பண்ணேன்னு அவ்வளோ பாசமாக பேசுகிறாரு, அப்படி ஒரு மனுஷனை போய் காயப்படுத்தியடி, நீ எல்லாம் ஒரு பிள்ளையாடி நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க அம்மா பேசுகிறாங்க. பேசுகிறதெல்லாம் பார்த்தா வந்து ஏமா நேற்று வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணுற, எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டியாமானா உனக்கு என்னடி சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கு சப்போர்ட்டுங்கிறாங்க. உங்கள் அப்பாவுடைய ஒரு கௌரவத்துக்காகவாச்சும் ஒழுங்காக கல்யாணம் வரைக்கும் அமைதியாரு அப்படிங்கிறாங்க. இவங்க எனக்கு கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ லைட்டாக அவங்க அண்ணியுமே வந்து இவன் கொஞ்சம் சரியில்லை போல தான் இருக்குது, நீ சொல்கிறது கரெக்டாக இருக்குன்னு யோசிக்க ஆரம்பித்த உடனே குடு குடு குடுன்னு ஓடி போய் இப்போ அவங்க சோழன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், நான் கிளம்பி வந்துடுறேன், ஆனால் எங்கே போகிறது அப்படின்னா சென்னையில் போய் விட்டுறலாம், என் வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கெலாம் வர முடியாதுங்கிறாங்க. ஏன்னா நாங்கள் சென்னையில் கொண்டு போய் விட்டுருங்க, நான் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்றேன், உங்களை வாழ்க்கை ஃபுல்லாக மறக்க மாட்டேன், ஆனால் வந்து நாங்கள் போய் ஹாஸ்டலில் தங்கி ஏதோ ஒன்று பார்த்துக்கிறேன், என்கிட்ட கொஞ்சம் சேர்த்து வச்ச காசுலாம் இருக்குங்க அப்படின்னு இவங்க சொல்ல, சரி ஓகே நீங்கள் என் வீட்டுக்கு வராட்டி ஓகே, ஆனால் இந்த நல்ல முடிவு எடுத்துட்டீங்க, இன்றைக்கி நைட்டே நம்ம பிளான் பண்ணி கிளம்பிடலாம், நீங்கள் முடிவுலேருந்து மாற மாட்டீங்களன்னா கண்டிப்பாக மாற மாட்டேன், என்னை பற்றி யாரும் இவங்க யோசிக்கல, நான் எவ்வளோ சொல்லி பார்த்தாலும் இவங்க கேட்கல, நான் ஏன் இவங்களை பற்றி யோசிக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு இப்போ இவங்க வந்துட்டாங்க. அதோடு இன்றைக்கி எபிசோட் முடியுது. சீக்கிரமாகவே இது எப்படி வந்து ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் ஆகி கடைசியில் வந்து இவங்க கல்யாணமாகவே அது மாறப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். Ayyanar Thunai சீரியல் எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அப்படி Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.